ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணு, பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. பார்காக்க வந்த பரம ஆனந்த ஞான குருவே, பரோபகாரம் விதைத்து உலகோருக்கு எல்லாம் கரும வினை போக்கி காத்தருள கலியினில் எந்த நவதாரமாக வந்த ஞான தேசிகனே. தேசிகனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் தெரிவிப்பேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் பங்குனி மாதம் ஆறாம் நாள், பத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. ஆசி தந்து உன் கரத்தில் யான் இருந்தே அகிலத்தாருக்கு ஆற்றல் கூடி அற்புதம் நடத்துகின்றேன். நடத்தவே அரங்கன் உன் புகழ் உலகறிய வேண்டி ஞானமாக ஆறுமுக பெருமான் யான் யானுமே உலகமெல்லாம் பிரணவ குடில் சக்தியாக உய்வு கொண்டு கலியுகத்தின் இடரையே வெல்ல தயவாக தர்மமாக தக்க தவ சக்தியாக தொண்டர்கள் மூலம் இறங்கி இறங்கிய அரங்கன் உமக்கு ஆறுமுகன் யான் இணையில்லா புகழ் சேர்த்து வருகின்றேன். வருகவே அரங்கன் நாமம் சொல்கின்ற இடமெல்லாம் வல்லமை பட வடிவேலன் யான் இறங்கி அல்லல் போக்கி அனைத்து பாதுகாப்பும் கூட்டி ஆக்கமுடன் தர்மம் வளர்த்து காத்து அருள் புரிகின்றேன். அருளவே அரங்கன் உன்னை கொண்டே அகிலத்தில் பெருமாற்றம் நிகழ்த்த உள்ளேன். ஆற்றல் பட அரங்கனுக்கு எழுந்து அமர்ந்து நடக்கும் மகா சக்தி பலமும் சூட்சமம் பட ஆறுமுகன் வருங்காலங்களில் அருளி சுருதி பட உலகோருக்கு பிரமிப்பை உருவாக்குவேன். ஆக்கமுடன் வானவர்கள் வியக்க அற்புதம் பட இந்த மாற்றத்தை ஆறுமுகன் யான் நடத்துவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.